நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும், சொர்ணாம்பிகை அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாதம் பொதுவாக இந்த ஆவணிங்கிற மாசத்தை கேட்கும் போதே மனசுல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தெம்பு வந்துடும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வருஷத்துல 2 மாதங்கள் ஒருத்தருடைய தலையெழுத்து மாறக்கூடிய மாசம். அப்படி என்ன சிறப்பு இந்த ஆவணி மாசத்துக்குன்னா, 12 ராசிக்கும் மேஷத்திலிருந்து மீன ராசி வரலும் நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், சூரிய பகவான் சிம்மத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம். இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளா பிறக்க போகுது. இது இன்னொன்னு கூட சொல்லலாம், சூரியன் கேது கிரகண தோஷம். சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு. அப்ப இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு, அதே போல கும்பத்திலே ராகு, கன்னியிலே செவ்வாய், சுக்கிரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்கா என்ன நடக்குங்கிறத 5 நிமிடங்கள்ல பேசிடலாம், வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம். ராசிநாதன் குரு பகவான் சப்தமஸ்தானத்துல 7ஆம் பாவத்தில் இருந்து பார்க்கிறார். 7இல் குரு இருந்து பார்க்க உங்களுக்கு அற்புதமான யோகம். குரு பார்க்க கோடி நன்மை. குரு எங்கெல்லாம் பார்க்கிறாரு? 5ஆம் பாவமாக துலாம் ராசியை பார்க்கிறார், 7வது பாவமாக தனுசை பார்க்கிறார், 9வது பாவமாக கும்பத்தை பார்க்கிறார். இந்த துலாத்துக்கும் கும்பத்துக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய வரம் பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா தனுசு ராசிக்கு உண்டு. அப்ப அதை போல தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எனக்கு தெரியும், கவலை வேண்டாம். தனுசு ராசி அன்பர்களே, உங்க தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். அது எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும், பிஸ்னஸ் நல்லா நடக்கல சாமி, ஒரு குரோத் இல்லாமல் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் தனுசு ராசிக்கு குருமார்கள் ஆணாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், டீச்சர்ஸ். அவை இந்த மாதிரி டைப்ல நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், இந்த உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், நீங்க எங்க வசிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் தனுசு ராசி என்பவர்களே நிச்சயமா உங்களுக்கு ட்ரபுள் இருக்குது என்பதை நான் அறிவேன், எனக்கு தெரியும். எப்ப நீங்க இதுல இருந்து வெளியில வருவீங்க, இதெல்லாம் உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஆனாலுமே கூட இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது. குரு பார்க்கிறார். அப்ப நான் சொன்ன இந்த மாதிரி பல கஷ்டங்கள் உங்களுக்கு, வருமான குறைவோ, கடன் சுமைகளோ, கடன் பிரச்சனைகளோ, இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே, அவையெல்லாம் விலகி இந்த ஆவணி மாதம் குரு பார்க்க கோடி நன்மை. இதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியா மாறப்போகுது. இதுக்கு நான் என்ன சாமி பண்ணணும்னா, அதுக்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அது உங்களுக்கு என்ன செய்யணுங்கிற ரகசியம் உங்க பிறப்பு ஜாதகத்தில் தான் உள்ளது. நன்றி, நமச்சிவாயம்.